புதுமை பெண் திட்டத்தில் மாணவிகள் பயன்பெற அஞ்சல் அலுவலகம் அல்லது தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியில் புதிய கணக்கு தொடங்க வேண்டும். திருவண்ணாமலை கலெக்டர் தகவல். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி பெண் திட்டமானது 2020 ஆண்டு முதல் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு மட்டும் ஆறாம் வகுப்பு முதல் +2 வகுப்பு வரை பயின்று மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு, தொழிற்கல்வி ஆகியவற்றில் இடைநின்றல் இன்றி முடிக்கும் வரை மாதம் ரூபாய் 1000 வீதம் அவர்களின் வங்கி கணக்கிற்கு நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. 2023-24 கல்வியாண்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மொத்தம் 13,827 மாணவிகள் +2 வகுப்பு பொதுத் தேர்வில் எழுதினர். இதில் 12,984 மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அனைத்து மாணவிகளுக்கும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் அல்லது அஞ்சல் அலுவலகத்தில் புதிய கணக்கு தொடங்க வேண்டும். வங்கி கணக்கு எண்ணுடன் ஆதார் எண் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். கல்லூரியில் பயிலும் தகுதியான அனைத்து மாணவிகளும் இத்திட்டத்தில் பயனடைவதை அனைத்து கல்லூரி முதல்வர்களும் உறுதி செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.